இந்திய மக்களின் அடையாளமாக ஆதார் கார்டு இருக்கிறது. வங்கி கணக்கு தொடங்குவது முதல் பேன் கார்டு, டிரைவிங் லைசென்ஸ் உள்ளிட்ட அரசின் அனைத்து சேவைகளையும் பெற ஆதார் கார்டு கட்டாயமாகும். எனவே அனைவரும் தற்போது ஆதார் கார்டு வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஆதார் கார்டு வைத்திருப்பவர்கள் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தங்களது ஆதாரை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆதார் ஆணையம் அறிவுறுத்தி வருகிறது. ஏன் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால், சிலர் தங்களுடைய முகவரி மற்றும் செல்போன் எண்களை கூட மாற்றியிருப்பார்கள். முகங்களும் மாறியிருக்கும். அதே நேரம் ஆதாரில் பழைய புகைப்படங்கள் இருக்கும். அதே போல கைரேகையும் மாறியிருந்தால் அவர்களால் ரேஷன் கடை, வங்கிகள் மற்றும் சிம் கார்டு வாங்கும் இடங்களில் கூட சுயசான்று செய்வதில் பிரச்சனை இருக்கும். இவற்றை தவிர்க்கதான் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆதாரை புதுப்பிக்க வேண்டும் என்று ஆதார் ஆணையம் கூறுகிறது. இதற்காக 10 ஆண்டுகள் ஆன பிறகு சம்பந்தப்பட்டவர்களுக்கு குறுஞ்செய்தி, அதாவது SMS அனுப்பப்படும். அவர்கள் அருகிலுள்ள ஆதார் மையங்களில் புதுப்பித்துக் கொள்ளலாம். அப்போது புகைப்படங்கள், கைரேகைகளை புதிதாக பதிவு செய்தும் கொள்ளலாம். இந்த நிலையில்தான் ஆதாரை புதுப்பிக்க வரும் 14ஆம் தேதி சனிக்கிழமை வரைதான் கால அவகாசம் என்று பரவிய தவறான தகவலால் இ-சேவை மையம் மற்றும் ஆதார் மையங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கடந்த 10 நாட்களில் மட்டும் சுமார் 55 லட்சம் பேர் ஆதார் கார்டினை புதுப்பித்து உள்ளனர். இது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கூறியது என்னவென்றால், ஆதார் கார்டினை 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிப்பது மிகவும் நல்லது. அப்படி புதுப்பிக்காவிட்டாலும் கார்டு செயல்பாட்டில் தான் இருக்கும். பொதுமக்கள் அதை பயன்படுத்தியும் கொள்ளலாம். ஆனால் இப்போது வருகிற 14ஆம் தேதிக்குள் புதுப்பிக்க வேண்டும் என்கிற தவறான வதந்தியை சிலர் பரப்பிவிட்டுள்ளனர். அதாவது புதிய ஆதார் பதிவு செய்வது தவிர மற்ற அனைத்து ஆதார் சேவைக்கும் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டு உள்ளது. அதன்படி ஆதாரில் புகைப்படம் மாற்றுவது, கைரேகை கருவிழி பதிவு செய்வது, முகவரி மற்றும் மாற்றம் செய்வது, பெயர் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை திருத்தம் செய்வது போன்ற பணிகளுக்கு ஆதார் மையத்தில் 50 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஆனால் பொதுமக்களை நேரடியாக ஆதார் இணையதளத்தில் முகவரி மாற்றம் செய்தால் அதற்கு வருகிற 14ஆம் தேதி வரை கட்டணம் கிடையாது. இலவசமாக முகவரி மாற்றம் பதிவு செய்யலாம். 14ஆம் தேதிக்கு பிறகு இதற்கு 50 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். இதனை தவறாக புரிந்து கொண்டு 14ஆம் தேதிக்குள் ஆதாரை புதுப்பிக்க வேண்டும் என்ற தவறான தகவலை பரப்பி வருகிறார்கள். இதனால் அனைவருமே ஆதார் மற்றும் இ-சேவை மையத்தை முறையிட்டு வருகிறார்கள். எனவே பொதுமக்கள் உண்மை நிலையை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆதார் கார்டினை புதுப்பிக்க 14ஆம் தேதி கடைசி நாள் என்பது முற்றிலும் தவறான செய்தி. எப்போது வேண்டுமானாலும் ஆதார் கார்டினை புதுப்பித்துக் கொள்ளலாம் எனவும் அதற்கு கால அவகாசம் எதுவும் நிர்ணயம் செய்யப்படவில்லை எனவும் அதில் அவர் கூறியிருக்கிறார்.